ஆமை கோபமடைந்து முயலுக்கு ஒரு பந்தயத்திற்கு சவால் விட்டது. முயல் உடனே ஒப்புக்கொண்டது, ஏன் இல்லை? நான் உன்னை விட வேகமானவன், என்னால் உன்னை நேரத்தை வெல்ல முடியும்.
பந்தய நாளில் முயல் மற்றும் ஆமை தொடக்க வரிசையில் வந்தன. பந்தயத்தின் தொடக்கத்தைக் குறிக்க புலி கொடியை அசைத்தது. முயல் மிக வேகமாக ஓடியது, ஆமை மெதுவாக பின்னால் சென்றது.
முயல் எந்த நேரத்திலும் ஆமையை விட மிகவும் முன்னால் இருந்தது. ஆமை தனக்குப் பின்னால் வெகுதூரம் மெதுவாக நடப்பதைக் கண்டான். முயல் பந்தயத்தில் வெற்றி பெறுவதில் உறுதியாக இருந்ததால் மரத்தடியில் சிறிது உறங்க முடிவு செய்தார். முயல் கனவு காணும் போது ஆமை மெதுவாக நடந்து முயலுக்கு முன்னால் சென்றது. முயல் தூக்கத்திலிருந்து எழுந்தது மற்றும் ஆமை இறுதிக் கோட்டை அடைவதைக் கண்டது. ஓட ஆரம்பித்தான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. ஆமைக்கு முன் அவனால் அங்கு செல்ல முடியவில்லை. பந்தயத்தில் ஆமை வென்றது. மெதுவான ஆமையிடம் பந்தயத்தில் தோற்றதால் முயல் அழ ஆரம்பித்தது.